ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். இந்த வீடியோ வரும்போது பொங்கலே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. பொங்கல் கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஹாப்பி பொங்கல் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்லாம் எப்படி பொங்கல் கொண்டாடினீங்க? பொங்கல் அன்னைக்கு எனக்கு நாள் எப்படி போச்சு, நான் எப்படி வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. மகர சங்கராந்தி நாளான தைப்பொங்கல் திருநாளன்று இயற்கை வழிபாட்டில் மிக சிறப்பானதாக சொல்லப்படுறது சூரிய வழிபாடு. மகர சங்கராந்தி அன்னைக்கு மட்டும் எதற்காக சூரிய வழிபாடு செய்யணும், தைப்பொங்கலுக்கும் சூரிய வழிபாட்டுக்கும் என்ன தொடர்பு அப்படின்றதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. இப்போது அழகாக கோலம் போட்டுட்டு நிலவாசல தீபம் ஏற்றிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை தொடர்ந்து செஞ்சிட்டு வரேன். மார்கழி மாதம் தொடங்கி மார்கழி மாதம் முடிஞ்சு தை முதல் நாள் இன்றைக்கி. இன்னிலிருந்தும் அப்படியே ஒரு நாற்பத்தெட்டு நாள் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. பார்க்கலாம். ஆனால் ஒரு முடிவை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை தொடர்ந்து செய்வோம். கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டோம் அப்படின்னா அவ்வளோதாங்க. ஒரு நாள் ஸ்கிப் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் கூட நம்மளால் செய்ய முடியாத ஆகிடும். அந்த அளவுக்கு நம்ம நம்ம கிடையாது. நான் வந்து சோம்பேறிங்க. நேற்று வச்ச பூ, போகி அன்னைக்கு வச்ச பூ ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருந்ததுங்க. எடுக்கிறதுக்கு மனசே வரல எனக்கு. இருந்தாலும் இன்றைக்கி தை முதல் நாள் இல்லையா, அதனால் மனசு இல்லாமல் தான் அந்த பூவை எடுத்துகிட்ருக்கிறேன். ஒரு ரீல்ஸ் கூட பார்த்தேன் நான். போகி அன்னைக்கு ரொம்ப அழகாக கோலம் போட்டிருந்தாங்க. அந்த கோலம் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. மறுநாள் பொங்கல் அன்னைக்கு அந்த கோலத்தை கலைக்கிறதுக்கு மனசே வரல. ஒருத்தங்களுக்கு தொடப்பம் எடுத்துகிட்டு போகிறாங்க, பெருக்கணும்னு போகிறாங்க, பெருக்க முடியல வந்துடுறாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. அதை பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருந்த பூ கடையில் வாங்கிட்டு வந்தால் எப்படி இருக்குமோ அதே போல் ஃப்ரெஷ்ஷாகவே இருந்ததுங்க பூ. அதை எடுத்துகிட்டு இப்போ புது பூ சாத்திட்டு ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி எங்களுடைய பொங்கல் வழிபாடு. பொங்க பானையெல்லாம் வைக்கக்கூடாது இல்லைங்களா? இருந்தாலுமே நம்ம வீட்டில் சும்மா எப்படி வர்றது? வீட்டில் நம்ம வீட்டில் தெய்வங்கள் இருக்குது, அவங்களுக்கு செய்ய வேண்டியதை நாம் வந்து ஒரு முறைப்படி செஞ்சாகணும். ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னா திதி கொடுக்குற வரைக்கும் ரொம்ப கிராண்டாக எந்த பூஜையும் செய்யக்கூடாது. குறிப்பாக மணி அடிக்கக்கூடாது, இலை போட்டு படையல் பண்ணக்கூடாது, கற்பூரம் காட்டக்கூடாது, கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணக்கூடாது, தேங்காய் உடைக்கக்கூடாது, மலை மேலே இருக்கிற கோவிலுக்கு போகக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சொல்லுவாங்க. இருந்தாலுமே வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு எளிமையாக வழிபாடு செஞ்சுக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி பொங்கல் அப்படின்னாலே சக்கரை பொங்கல் ரொம்ப விசேஷங்க இல்லையா? அதனால் சக்கரை பொங்கல், வடை பாயசம் இது மட்டுமே செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. பூ வந்து கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நல்லா பெரிய பெரிய பூவாக இருந்தது. இப்போ சாமந்தி பூ நல்லா சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எடுத்துகிட்டு வந்து அழகாக பூவெல்லாம் சாத்திட்டு செஞ்சு வச்ச பிரசாதத்தை நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செஞ்சுட்டு சூரிய நமஸ்காரம் காலையில் எழுந்த உடனே ஓம் சூர்யாய நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் சூரிய ஒளியில் நின்னங்க. அதே போல் சாமி கும்பிட்டுட்டும் சூரிய வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. பொதுவாக பொங்கல் அன்னைக்கு சூரிய வழிபாடு செஞ்சுட்டு முன்னோர்கள் வழிபாடு, முன்னோர்களுக்கு வந்து துணி வச்சு படைப்பாங்க. புடவை, ப்ளவுஸ் விட்டு, அதுக்கப்புறமா வேஷ்டி, துண்டு இதெல்லாமே வச்சு வழிபாடு செய்வாங்க. நம்ம முன்னோர்களுக்கு நம்ம கொடுக்கறது. ஒரு சிலர் வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு செய்வாங்க, ஒரு சிலர் வந்து பொங்கல் அன்னைக்கே செய்வாங்க. நாங்கள்லாம் வந்து பொங்கல் அன்னைக்கு தாங்க செய்வோம். துணி வைக்கிறது அப்படின்னா புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கைப்படாத தண்ணி எடுத்துகிட்டு, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் அம்மா வீட்டிலலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கிணறு இருக்கும் அம்மா வீட்டில். நம்ம தண்ணி எடுக்கிற அந்த கயிறில் இந்த துணியை வந்து முடி போட்டு வச்சு அப்படியே கிணத்துக்குள்ளே முக்கி எடுத்து புழிய மாட்டாங்க, அப்படியே காய வச்சுருவாங்க. காய வச்சுட்டு அதை வந்து மடிக்க மாட்டாங்க, அப்படியே சுருட்டி மணப்பலகையில் வச்சு அதுக்கு மேலே தட்சணை வைப்பாங்க. வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு நூறுரூபாவோ நூற்றி ஒரு ரூபாவோ அந்த மாதிரி வச்சுட்டு முன்னோர்கள் வழிபாடு செஞ்சுப்பாங்க. மாமியார் வீட்லேயும் அதே மாதிரி தான். மாமியார் வீட்டில் கிணறு கிடையாது. அதாவது அந்த தண்ணி வந்து புதுசாக இருக்கிற தண்ணியாக இருக்கணும், அதை அப்படியே முக்கி எடுத்து காய வைக்கணும். ஒவ்வொரு சிலர் ஒவ்வொரு மாதிரியாக செய்வாங்க. ஸோ இப்போ நான் செஞ்சு வச்ச பிரசாதம் அப்படின்னா சர்க்கரை பொங்கல், பாயசம், வடை, வாழைப்பழம், சர்க்கரைவள்ளி கிழங்கு. கரும்பு இருந்ததுங்க, அதை உடச்சிட்டோம், அதை எடுத்துகிட்டு வந்து வைக்கல நான். இது வரைக்கும் சிம்பிளாக வச்சு வழிபாடு செஞ்சேன். நான் கரும்பு, மஞ்சள் கிழங்கு இதெல்லாம் வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கிராண்டாக செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால சிம்பிளாக செஞ்சுக்கிட்டேங்க. தீபம் ஏற்றிட்டு நம்மளுடைய குலதெய்வத்தையும் நம்மளுடைய முன்னோர்களையும் விநாயக பெருமானையும் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்யணும். இன்னைக்கு முதன்மையான தெய்வம் யார் அப்படின்னா சூரிய பகவான் தான். சூரிய பகவானை வந்து கதிரவன், பகலவன், ஞாயிறு அப்படின்னு பல பெயர்களால் போற்றி வணங்கப்படும் சூரிய பகவான் இதிகாசங்கள், வேதங்கள், புராணங்கள், கவிதைகள் அப்படின்னு எல்லாத்துலேயுமே முதன்மை இடம் பெற்ற தெய்வம். ஜோதிட ரீதியாகவும் ஒருத்தர் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையணும், உயர்ந்த பதவி, ராஜ பதவி, அதிகாரம், கௌரவம், ஆரோக்கியம், இந்த மாதிரி உயர்ந்த விஷயங்களை பெறணும் அப்படின்னா தமிழர் திருவிழா அப்படின்னு பெருமையோடு கொண்டாடப்படும் தைப்பொங்கல் ஆங்கில ஆண்டோட தொடக்க நாளில் பிறந்தாலுமே அதனோட ஆன்மீக பொருள் காலத்தை கடந்து நிற்கிற ஒன்று. தை முதல் நாளில் சூரியன் வடதிசை நோக்கி பயணத்தை தொடங்குவார். இதை தான் நம்ம உத்தராயணம் அப்படின்னு சொல்கிறோம். தை முதல் ஆனி வரை ஆறு மாத காலம் பகல் நேரம் அதிகமாகவும் இரவு நேரம் குறைவாகவும் காணப்படும். இது வந்து ஒளி வளர்ச்சி, சக்தி, நம்பிக்கை இதோட தொடக்கமாக சொல்லப்படுதுங்க. மகர சங்கராந்தி அப்படின்றது சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கிற நாள். சூரியன் ஒன்பதாவது ராசியான தனுசுலேருந்து பத்தாவது ராசியான மகரத்துக்குள்ளே பிரவேசிக்கிற நாள் தான் மகர சங்கராந்தி. வட இந்தியாவில் மகர சங்கராந்தி, தென்னிந்தியாவில் தைப்பொங்கல் அப்படின்னு பேர் மாறினாலும் வணங்கப்படுற ஒரே தெய்வம் யாருன்னா சூரிய பகவான் தான். சூரியன் உலகத்தில் முதன்மை தெய்வமாக சொல்லப்படுறாருங்க. சூரியன் இல்லையெனில் உயிர்கள் இல்லை, பயிர்கள் இல்லை, கால சுழற்சி இல்லை, உலகமே இல்லை. அதனால தான் உலகத்திலேயே முதன் முதல்ல வழிபடப்பட்ட தெய்வமாக சூரியன் சொல்லப்படுறாங்க.
மனித வாழ்விற்கு தேவையான உணவு, வெப்பம், ஒளி, உயிர் சக்தி எல்லாத்தையும் கொடுக்குற சூரியனுக்கு நன்றி சொல்லும் விதமாக சூரியோதய நேரத்தில் பொங்கலிடப்படும். இதற்கு வந்து சூரிய பொங்கல் அப்படின்னு பேருங்க. இப்போ முன்னோர்களுக்காக தனியாக ஒரு இலையில வடை பாயசம்லாம் எடுத்து வச்சு ஒரு தீபம் ஏற்றி முன்னோர் வழிபாடுமே செஞ்சுக்கிறாங்க. பொதுவாகவே என்னுடைய பழக்கம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் என்ன செஞ்சாலும், அது சைவ சாப்பாடாக இருந்தாலும் அசைவ சாப்பாடாக இருந்தாலும், அதை வந்து முதல்ல ஒரு தட்டில் போட்டு எடுத்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டு எப்போவுமே ஒரு கிளாஸ் தண்ணி நான் அங்கே வச்சுருவேன். தினமுமே அந்த தண்ணியை மாற்றிடுவேன். சாப்பிட்ற என்ன சாப்பிட்றோமோ, சாப்பாடோ ஸ்நாக்ஸோ எது வாங்கிட்டு வந்தாலுமே கொண்டு வந்து அங்கே வச்சுட்டு அவங்க பேர் சொல்லி நீர் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து சாப்பிடுவோம். இது ரெகுலராக செய்கிறது தாங்க. இன்றைக்கி வந்து நல்லபடியாக பூஜை பண்ணி முடிச்சிட்டேங்க. சூரிய வழிபாடும் பண்ணியாச்சுங்க. சூரியனை காட்டுறோம் பாருங்கள். பூஜை அறை இப்படி தான் இருக்குது. நமக்கு என்னதான் ஊதுவத்தி இதெல்லாம் ஏற்றினாலுமே தசாங்கம் ஏற்றுனா அது ஒரு சூப்பர் வைபாக இருக்குங்க. இதுக்காகவே போயிட்டு தசாங்கம் நான் வந்து ஒரு மூணு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சாலே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் கிட்ட வருதுங்க. ஆன்லைனில் பார்த்தா ரொம்ப விலை அதிகமாக இருந்தது. பக்கத்து கடையில் விலை கம்மியாக தான் இருந்தது. ஐம்பது கிராமே வந்து அறுபது ரூபாவோ என்னவோ இருந்தது. இப்போ சூரிய வழிபாடும் செஞ்சுக்கிறேன். சூரியன் பாருங்கள். சூரியன் வந்து நம்ம கீழே இறங்கி போகக்கூடாது. சூரியன் வளர்ந்து வரும்போது வழிபாடு செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாசலேருந்து பார்த்தாலே சூரியன் நல்லா தெரிஞ்சுதுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் சூரியனை தாயாக தான் கருதி வணங்கி வழிபாடு செஞ்சுருக்கிறாங்க. சூரியன் பயணிக்கும் ரதத்தில் பூட்டியிருக்கிற ஏழு குதிரைகள் வாரத்தோட ஏழு கிழமைகளை குறிக்கும். காலமும் வாழ்க்கையும் சூரியனோட இயக்கத்தோடு தான் பிணைக்கப்பட்டிருக்கும். சூரியனோட இன்னொரு பெயர் ரகு. அதிலிருந்து தான் ரகு வம்சம் தோன்றியது. அந்த வம்சத்தில் தான் ஸ்ரீராமர் போன்ற மகா புருஷர்கள் பிறந்தனர். நவ கிரகங்களில் தலைமை கிரகமாக கருதப்படும் சூரிய பகவான் இயற்கை வழிபாட்டின் முதல் தெய்வமாக சொல்லப்படுறார். ரிக்வேத காலத்திற்கு முன்பிருந்தே சூரிய வழிபாடு இருந்து வருதுங்க. பல நோய்களை சூரிய கிரணங்கள் குணப்படுத்துவதாக அதர்வண வேதமும் சொல்லுதுங்க. உபனிஷத்துக்களும் புராண இதிகாசங்களும் சூரியனோட புகழை பேசுதுங்க. பிற தெய்வங்களைப் போல அல்லாமல் சூரியன் கண்ணெதிரே தோன்றும் தெய்வமாக விளங்குகிறார். இவரோட அருளை பெற கோவிலுக்கு கூட போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. தினமுமே நம்மளுடைய வீடு தேடி வந்து அருளை வழங்கும் தெய்வமாக சூரிய பகவான் கருதப்படுறார். அதனால சூரியனோட அருளை பெற பொங்கல் பண்டிகையின் போது மட்டுமில்லாமல் தினமுமே சூரிய வழிபாடு செய்வது வாழ்க்கையில் பல நன்மைகளை தருங்க. ஒன்றும் இல்லைங்க, காலையில் எழுந்து தினமுமே ஒரு ரெண்டு நிமிஷம் சூரிய பகவானை பார்த்து ஓம் சூர்யாய நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளை தொடங்கணும் அப்படின்னா அந்த நாள் வெற்றிகரமான நாளாக அமையும். இன்றைக்கி இப்படி தான் எங்களுடைய பொங்கல் பண்டிகை போச்சு. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.